வணக்கம் அன்பர்களே, SLM entertainments வழங்கும் நேர்கொண்ட பார்வை நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Lyca Productions Red Giant Movies கூட்டு தயாரிப்பில் shankar இயக்கத்தில் ulaganayagan kamalhasan, Sidharth, Samuthirakani, Priya Bhavani Shankar, Bobby Simha, Nedumudi Venu, Vivek, SJ Suryah மற்றும் உள்ள நடிப்புலையும் anirudh இசையமைப்புலையும் 1996 வந்த இந்தியன் படத்தோட இரண்டாம் பாகமான இந்தியன் 2 படம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க, நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க படம் எப்படி இருக்குமா பார்ப்போம்.
டாம் அண்ட் ஜெரி ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு.
சென்னையில் ஹண்டிங் டாகுங்கிற ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறவங்க அந்த சித்ரா அரவிந்துங்கிற சித்தார்த், ஆர்த்திங்கிற பிரியா பவானி சங்கர், தம்பேசுங்கிற ஜெகன், அப்புறம் இன்னொருத்தர் சமுதாயத்தில் நடக்கிற லஞ்சம் ஊழல் லாவணிகளை தன்னோட யூடியூப் சேனலில் புட்டு புட்டு வைக்கிறாங்க. ஆனால் மாட்டினவங்க எல்லாருமே ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுனால செந்தில் பாலாஜியோட ஈஸியாக தப்பிச்சு போயிடுறாங்க. இதனால் விரக்தியாகிற அரவிந்தன் முந்தி தன்னுடைய மகன் சந்துருவும் லஞ்சம் வாங்கினது தெரிஞ்சும் அவனை கொண்டுட்டு தைவானுக்கு தப்பிச்சு போனான். 120 வயசு இந்தியன் தாத்தாவான சுதந்திர போராட்ட தியாகி சேனாபதிங்கிற kamalhasan மறுபடியும் வந்தால் தான் இந்த அநியாயங்கள் குறையும் நினைக்கிறாங்க. இதனால் அந்த நண்பர்கள் எல்லாருமே கம்பேக் இந்தியங்கிற ஒரு ஹேஷ்டாக் கிரியேட் பண்ணி இந்தியா ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக பரப்பி இந்தியன் தாத்தாவை எங்கேயோ கண்டுபிடிச்சி அவரை வரவழைச்சிடுறாங்க. இந்தியன் தாத்தா வர்றாரு. ஆனால் அவர் மறுபடியும் களை எடுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல உங்கள் வீட்டில் உள்ள லஞ்சம் வாங்குற கலைகளை பிடுங்குங்க அப்படின்னு பசங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. அதை ஃபாலோ பண்ணுற இந்தியாவில் பசங்க எல்லாருமே அநியாயம் பண்ணுற தங்களோட பேரண்ட்டை மாட்டி விடுறாங்க. இதே மாதிரி சித்ரா அரவிந்தன் தன்னோட வீட்டு கலையை பிடுங்கும் போது தான் ஒரு விபரீதமான இழப்பு அவர் வீட்டில் நடக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் இந்தியன் தாத்தா தான் எல்லாரும் கோவப்பட்டு கோபேக் இந்தியன் ஒரு ஹேஷ்டாக் மறுபடியும் கிரியேட் பண்ணி அவரை திரும்ப அனுப்ப பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, இந்தியன் தாத்தா திரும்ப போனாரா இல்லை மறுபடியும் வந்து எல்லாரும் கதற வச்சாரான்னு கிட்டத்தட்ட ஒரே நாளில் ஒட்டுமொத்த இந்தியாவையும் கதற வச்சிருக்கிற படம் தான் இந்தியன் 2.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. டாம் அண்ட் ஜெரி ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு.
படத்தோடைய நாயகன் சேனாபதி இந்தியன் தாத்தாவா ulaganayagan kamalhasan. இவருடைய நடிப்பை பற்றி நான் சொல்லி தெரிய வேணும்னு அவசியமே கிடையாது. உலக சினிமாக்களை டவுன்லோட் பண்ணி உலகமே வியந்து பார்க்குற அளவுக்கு உலக தரத்தில் நேர்த்தியாக பிரசன்ட் பண்ணக்கூடியவர் தான் இந்த உலக நாயகன். இந்த உலகத்துக்கே தெரியும். இந்தியன் தாத்தாவா கிட்டத்தட்ட 120 வயசு வரையும் வாழ்ந்திருக்காரு kamalhasan இந்த படத்தில். ஆரம்பத்தில் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு வந்து அழகிகளோட நண்டு ஊர்து நரி ஊர்து கேம் விளையாடுற விஜய் மல்லையா சாரி வில்லனை போட்டு தள்ளுற சீன், டெல்லி கணேஷை வீழ்த்திட்டு செக்ரட்டரியேட்ல ஆவேசமாக டயலாக் பேசுகிற சீன், அப்புறம் அந்நியனா மாதிரி ஒவ்வொரு கவர்மெண்ட் ஊழியர் கோடீஸ்வரர்களை வந்து டிசைன் டிசைனாக கொள்ற சீன்கள், கடைசியில் மக்கள் மாணவர்கள் இளைஞர்கள் தன்னை வந்து கோபேக் கோபேக்னு விரட்டும் போது கலங்குற சீன்கள், மறுபடியும் வேட்டையை ஆரம்பிக்கிற சீன்கள் மனுஷ சும்மா புகுந்து விளையாடி இருக்காரு.
கமலுக்கு அடுத்தபடியாக நம்மளோட ஆக்டிங்கில் கவர்றவர் வந்து ஓரளவுக்கு சித்தார்த்து தான். கமல் கிட்டத்தட்ட கேமியோ ரோல் அப்படிங்கிறதுனால மீதி 65% போர்ஷன்கள் வந்து அருமையாக சுமந்திருக்காரு சித்தார்த்து. ஆரம்பத்தில் தான் பிளான் பண்ண மாதிரி வீடியோ ரெடி பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தோம், குற்றவாளிகளை ஒண்ணுமே பண்ண முடியலன்னு விரும்புகிற காட்சிகள், இந்தியன் தாத்தா வரப்ப சந்தோஷப்படுற சீன்கள், கடைசியில தன்னால வீட்டுல பெரிய இழப்பு நடந்ததுனால கதறி துடிச்சு இந்தியன் தாத்தாவை திரும்ப போக சொல்ற சீன்கள்ல வெளுத்து வாங்கியிருக்காரு சித்தார்த்து. அடுத்து சமுத்திரகனி வழக்கம் போல ஒண்ணு கிளாஸ் எடுப்பாரு, இல்லைன்னா நேர்மையான அதிகாரியா இருப்பாரு, இல்லைன்னா வில்லனா இருப்பாரு. இதுல இந்த மூணையும் கலந்து கட்டி அடிச்சிருக்காரு. அப்புறம் அன்னியன் படத்துல பிரகாஷ் ராஜுக்கு உதவியா இருந்த விவேக்கை ஏஐ மூலமா கூட்டிட்டு வந்திருக்காங்க. கமலுக்கு அவருக்குமான காம்போ வந்து நல்லா சூப்பராகவே இருந்தது. சிபிஐ அதிகாரி கிருஷ்ணசாமி அவர் அமரர் நெடுமுடி வேணு அவர்களையும் அமரர் மனோபாலா அவர்களையும் மறுபடியும் ஸ்கிரீன்ல கொண்டு வந்து அவங்களுக்கு ஏஐ மூலமா உயிரூட்டி வாய்ஸ் எல்லாம் கொடுத்து விவேக் நெடுமுடி மனோபாலா இப்போ உயிரோட தான் இருக்காங்கன்னு அருமையா ஃபீல் பண்ண வச்சிருக்காங்க. கமல் சித்தார்த்துக்கு அடுத்து சிபிஐ அதிகாரி பிரமோதா அவரை பாபி சிம்ஹாவுக்கு தான் நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அவரும் நல்லாவே பண்ணியிருக்காரு. மற்றபடி பிரியா பவானி சங்கர், ரேணுகா, ரகுல் பிரீத்தி சிங், எஸ் ஜே சூர்யா, தம்பி ராமையா, டெல்லி கணேஷ், மாரிமுத்து, இமான் அண்ணாச்சி இவங்க எல்லாருமே ஸ்க்ரீனில் 1-2 சீனில் மட்டும் ஒரு ஓரமாக வந்து நின்றுட்டு 1-2 டைலாக் மட்டும் பேசிட்டு சீக்கிரமே கிளம்பிடுறாங்க. பிரம்மானந்தா தான் ரொம்ப நல்ல மனுஷன். ஆனால் கமல் மாதிரி மிமிக்ரி பண்ணதுனால பாவம் அவருக்கு ஒரு டைலாக்கும் கொடுக்கவே இல்லை.
டாம் அண்ட் ஜெர்ரி ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு.
படத்தோட இயக்குனர் தென்னிந்தியாவின் முன்னாள் ஜேம்ஸ் கேமரன் சங்கர். படத்துல தனக்கு என்ன நல்லா வருமோ அதை மட்டும் நல்லா எடுத்திருக்காரு. படத்துல ஊழல், லஞ்சம், லாவண்யம் பத்தி புட்டு புட்டு வச்சிருக்காரு. நிறைய டீட்டெயிலிங் இருக்கு, நல்லா இருக்கு. படத்துல லஞ்சம் மட்டும் இல்ல, கல்குவாரி பிரச்சனை, வேலை வாய்ப்பு பிரச்சனை, மருத்துவத்துறையில நடக்கிற அநியாயங்கள், பேங்க்ல லோன் வாங்குற மாணவர்களை டார்ச்சர் பண்ற அதிகாரிகள், கடன் வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போற பணக்காரங்களை அப்படியே ஒரு எல்லா ஏரியாலையும் பூந்து விளையாடி இருக்காரு. 4 வருஷத்துல இருந்து 7 வருஷம் வரைக்கும் படத்தோட மேக்கிங்காக நிறைய மெனக்கெட்டு இருக்காரு. நிறைய உழைப்புகள் தெரியுது. படத்துல வந்து ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி சோசியல் மீடியா ஹேஷ்டாக் ட்ரெண்டிங் நல்லா திங்க் பண்ணியிருக்காரு. படத்துக்கு ஒளிப்பதிவு வந்து சங்கரோட ஆஸ்தான கேமராமேன் ரவிவர்மன் அருமையா பண்ணியிருக்காரு. சங்கரோட எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி படத்தை பிரம்மாண்டமா கொடுக்கறதுல ரவிவர்மன் நல்லா சங்கருக்கு ஒத்துழைச்சிருக்காரு. இந்த படத்தை முழுசா பார்க்க வைக்கிறதுல டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் சைடில் முதல் பங்கு வந்து இவருடைய தான் அப்படி சொல்லலாம். படத்துக்கு ப்ரொடக்ஷன் டிசைனர் டி முத்துராஜ். படத்தோட டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் கான்ட்ரிபியூஷன் சைடில் ரவிவர்மனுக்கு அடுத்து இரண்டாவது நம்பிக்கை இவர் தான் சொல்லலாம். தாத்தா வர்றாரு பாடல் கொஞ்சம் தகராறு பண்ணாலும் அதை படம் பிடிச்ச விதமும் அதுக்கு செட்டிங் போட்ட விதமும் அதே மாதிரி படம் ஃபுல்லாக பிரம்மாண்டமாக செட் போட்ட விதமும் ரொம்ப அருமையாக இருந்தது. படத்துக்கு எடிட்டிங் வந்து ஸ்ரீகர் பிரசாத் நிறைய எடிட் பண்ணியிருக்கலாம். சங்கரோட உத்தரவா என்னன்னு தெரியல. படத்துக்கு வந்து இசை வந்து anirudh சிறப்பாக பண்ணியிருக்காரு. ஏன் அப்படின்னா மசாலா படங்களுக்கு மட்டுமல்ல கிரிஞ்சி படங்களுக்கும் தன்னால் சிறப்பாக இசையமைக்க முடியும்னு இந்த படத்தில் anirudh வந்து சிறப்பாக ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அவருக்கு வாழ்த்துக்கள்.
டாம் அண்ட் ஜெர்ரி ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு.
இந்த வருஷத்துல நிறைய மைனஸ் பாயிண்ட்டுகளோட வந்திருக்கிற முதல் படம் இந்தியன் 2ங்கிற ஒரு A+ சாதனையை படைச்சிருக்கிறது தான் படத்தோட முதல் மைனஸ் பாயிண்ட். படத்துல நிறைய லாஜிக் மிஸ்டேக்குகள் இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். படம் வந்ததே லாஜிக்கலாக டோட்டல் மிஸ்டேக் தான்.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா வந்திருக்கீங்க? சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
40 வயசான நம்மளே கம்ப்யூட்டருடைய பெரிய மானிட்டரில் கஷ்டப்பட்டு கீபோர்டை வந்து தடவி டைப் பண்ணிட்டு இருக்கோம். 120 வயசு இந்திய தாத்தா அனாயாசமாக மொபைலில் டைப் பண்ணுறாரு, டான்ஸ் ஆடுறாரு, ஃபைட் பண்ணுறாரு, பக்கத்துக்கு பக்கம் டயலாகாக பேசிக்கிட்டு இருக்காரு. சித்தார்த்துக்கு ஆறுதல் சொல்லும்போது தொப்பையோட வர தாத்தா அடுத்த 10 நிமிஷத்துலேயே 6 பேக் ப்ளஸ் ஜிம் பாடியோட வில்லங்கள் கூட பறந்து பறந்து ஃபைட் பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடி மோனோவில் பைக்கில் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் போகிறாரு. இடையில மெட்ரோ ட்ரெயினை வந்து ரிவர்ஸில் ஓட்டிகிட்டு இருக்காரு.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பலை. நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னார். அதுலேருந்து நம்பிட்டேன்.
நல்ல வேளை அவர் மெட்ரோ ட்ரெயினை ஒத்த வரல நிப்பாட்டுவார், ஊதிய மெட்ரோ ட்ரெயினை பின்னால் தள்ளுவார், அந்த துப்பாக்கியால் சொல்கிற கமல்ஹாசனோட புல்லட்டை வந்து ஊதியை திருப்பிடுவாருன்னு இந்தியன் ஐயா வந்து பாலையா மாதிரி டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுப்பாரோன்னு பயந்துட்டேன். அந்த அளவுக்கு இவங்க ஒன்றும் போகவே இல்லை. இந்தியன் 2 எடுக்க சொன்னா லெஜண்ட் 2 எடுத்து வச்சிருக்காங்க. யாரு சங்கரை வந்து இந்தியன் 2லாம் எடுக்க சொன்னா? ஆனாலப்பட்ட இந்தியன் தாத்தாவே கேட்கல. 2018 7 லேப்ல கிடந்த சிட்டியையும் தைவான்ல நிம்மதியா இருந்த இந்தியன் தாத்தாவையும் சம்பவம் பண்றேன் சம்பவம் பண்றேன்னு திருப்ப கூட்டிட்டு வந்து அவங்கள டார்ச்சர் பண்ண மட்டும் இல்லாம படம் பார்த்த ஒட்டுமொத்த இந்தியன்ஸையும் டார்ச்சர் பண்ணியிருக்காரு சங்கர். படத்துல கேரக்டர் டிசைனிங்ல ஏகப்பட்ட குழப்பங்கள். உண்மைக்கு பாபி சிம்ஹா யாரு? சிபிஐ அதிகாரியா விசாரிக்கிறது ஓகே, ஆனா இந்தியன் தாத்தாவை பிடிக்கிறேன்னு பறந்து பறந்து புல்லட்ல துரத்துறதும் பாலத்துல தொங்குறதும் புல்லட் ப்ரூஃப்லாம் மாட்டிக்கிட்டு கமாண்டுகளுக்கு ஆர்டர் போட்டுக்கிட்டே சண்டை போடுறதெல்லாம் பார்த்தா ஒரு உண்மைக்கு சிபிஐ ஆஃபீஸரா இல்லை ராணுவ கமாண்டோ அதிகாரியான்னு சந்தேகமா இருக்கு. சித்தார்த் வந்து இந்தியன் தாத்தா தன் மகனை கொண்டவர்னு தெரிஞ்சும் அவரை வாவான்னு வாலண்டியரை கூட்டு வந்துட்டு அவர் மாதிரியே நடவடிக்கை எடுக்க போய் தன்னோட வீட்டில் ஒரு இழப்பு நடந்த உடனே அதே இந்தியன் தாத்தாவை கோபேக் கோபேக்னு வெறுப்போட கதறதை பார்க்கும்போது என்ன ஒரு முரணான கேரக்டர் டிசைனிங்னே தெரியல. 2.0 படம் முடிஞ்ச உடனே இந்த படத்துக்கான கதையை ரொம்ப யோசிச்சு ரெடி பண்ணாரா சங்கர். ரொம்ப யோசிச்ச மாதிரி தெரியலையே. இந்தியன் தாத்தா எப்படி முதல் பாகத்தில் வீட்டுல இருந்து களை எடுக்க ஆரம்பிச்சாரோ அதே கான்செப்ட் தான் இந்த எபிசோட்லையும் வந்து சித்தார்த்த டீம்கிட்ட வந்து ஃபாலோ பண்ண சொல்றாரு இந்தியன் தாத்தா. ஏற்கனவே சுட்ட தோசை திரும்பி போட்டுருக்காரு சங்கர், அவ்வளவுதான். இதுல என்ன புதுமை இருக்கு? அது மட்டும் இல்லாமல் படத்தை வந்து 2 பார்ட்டா எடுக்கிறேன்னு சொல்லி இந்திய தாத்தா வெறும் 3 பேரை மட்டும் கொல்ல வச்சு மீதி நேரம் ஆடியன்ஸை பேச வச்சே கொள்றதுக்கடா எங்களை 3 மணி நேரம் கொலையா கொண்டீங்க. வழக்கம் போல பார்ப்பனர்கள் தான் ரொம்ப நல்லவங்க மாதிரியும், சேரியில வாழ்ற மக்கள், வடசென்னையில வாழ்ற மக்கள் வெயில கஷ்டப்பட்டு வேர்வை சுத்தி உழைக்கிறதுனால உடல் கருத்து போறதுனால அவங்களை கெட்டவங்கன்னு காமிக்கிற சங்கருடைய அந்த ஈனமான ஒரு பார்ப்பனியை வெறியை முதல்வன் படுத்துறது இன்னைக்கும் அப்படியே தான் வந்துட்டு இருக்கு.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
சித்தார்த்த தன்னுடைய சொந்த அம்மா இறந்ததுனால பொங்கி எழுகிறாரு, இந்தியன் தாத்தா விரட்டுறாரு, ஓகே. ஆனால் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களும் இந்த சீனை வந்து டிவியில் பார்த்துட்டு உணர்ச்சி வசப்பட்டு தாத்தா மேலே கோவப்பட்டு விரட்டுறால எந்த ஒரு லாஜிக்குன்னே தெரியல. ஏன்னா அந்த அம்மாவோட புருஷன் என்ன பெரிய தியாகியா? அந்த அம்மா வந்து ஒரு கரப்டட் பர்சனோட மனைவி. புருஷன் வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டு போகும்போது அவமானத்தினால தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இதுக்கு மக்கள் எதுக்கு டிவியை பார்க்கணும், டிவியை பார்த்துட்டு பொங்கி எழணும், இந்தியன் தாத்தா விரட்டணும்? அதில் இப்பெல்லாம் எவன் தான் டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கான்? டிவியை ஓட விட்டுக்கிட்டு மொபைலை தான் நோண்டிட்டு இருக்காங்க. கொஞ்சமாவது அப்டேட் ஆகுங்க சங்கர் சார். இன்னும் ஜென்டில்மேன் இந்தியன் முதல்வன் காலத்திலே இருக்கீங்களே. 1970லேருந்து டைம் மிஷின்ல ஏறி 2024க்கு வாங்க சங்கர் சார்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
படத்தில் kamalhasan மியூசிக் டைரக்டர் சாய்ஸ், படத்தில் டூரேஷன் உட்பட நிறைய கரெக்ஷன் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்காம இஷ்டத்துக்கு பூந்து விளையாடிருக்காரு சங்கர். இதில் இன்னொரு பரிதாபமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல kamalhasan படம் வரும்போதெல்லாம் ஹாலிவுட் படம் கூட புரியும், ஆனால் கமல் படம் சுத்தமாக புரியாது. 5ஆம் கிளாஸ் பையனுக்கு அல்ஜிப்ரா படம் எடுத்துக்கிட்டு இருப்பார் கமல். ஆனாலும் மனுஷன் உலகத்துக்கு ஏதோ கருத்து சொல்ல வர்றாருப்பான்னு ஒவ்வொரு சீனையும் விடாமல் தேட்டர் ஸ்க்ரீனையும் வாயை பழந்துக்கிட்டு ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் இந்த கமல் படம் நல்லா புரியுது, ஆனால் ஸ்க்ரீனை பார்க்க முடியலையே, அந்த அளவுக்கு ஆக்கிட்டார் சங்கர். உண்மையை சொல்கிறேங்க, நான்லாம் படம் ஓடின 3 மணி நேரத்தில் 2 மணி நேரம் மொபைலில் தான் நோண்டிக்கிட்டே இருந்தேன். முந்திலாம் கமல் நிறைய எக்ஸ்பெரிமெண்டல் மூவி கொடுத்தாரு, ஹேராம், மகாநதி, குணா, அன்பே சிவம் மாதிரி. அந்த படங்கள் அன்னைக்கு ஃப்ளாப் ஆனாலும் இன்னைக்கு வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த இந்தியன் 2 படத்தை கொண்டாட முடியுமா? அந்த அளவுக்கு கமலோட இமேஜ் வந்து டேமேஜ் பண்ணி வச்சிருக்காரு சங்கர். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, பாலிவுட் சினிமாவில் எப்படி நெப்போட்டிசம் வந்து தலைவிரிச்சு ஆடுதோ அதே மாதிரி தமிழ் சினிமா வந்து இப்போ வந்து நெப்போட்டிசம் மட்டும் இல்லாமல் little princess atrocity, fan boy ஹராஸ்மெண்ட்டுங்கிற நோயும் போட்டு பாடா படுத்திக்கிட்டு இருக்கு. இந்த லிட்டில் பிரின்சஸ் அட்ராசிட்டியை பற்றி நிறைய ஜோக்ஸ் வெர்ஷன் வந்து நீங்கள் ஃபேஸ்புக்கில் படிச்சிருப்பீங்க. இதோட ரியல் கோலிவுட் வெர்ஷன்கள் தான் இந்த கோச்சடையான், சுல்தான் த வாரியர், வைராஜாவை, VIP 2, கடைசியாக வந்த லால் சலாம் படங்கள். மற்ற யூடியூபர்ஸ் சொன்ன மாதிரி ஒருவேளை இந்த படத்தை அதிதி சங்கர் டைரக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் கண்டிப்பாக லிட்டில் பிரின்சஸ் அட்ராசிட்டி கேட்டகரியில தான் வரும். அதே மாதிரி இந்த படம் வந்து ஃபேன் பாய் ஹராஸ்மெண்ட் கேட்டகரியிலையும் வருது. எப்படின்னா, ஃபேன் பாய்ஸ்ங்கிற பேரில் கார்த்திக் சுப்புராஜ் எப்படி ரஜினிக்கு ஒரு சம்பவம் பண்ணாரோ, இந்த அட்லி லோகில விஜய்க்கு எப்படி சம்பவம் பண்ணாங்களோ, அதே மாதிரி இந்த கமலோட ஃபேன் பாய் சங்கரோட கோட்டா தான் இந்த இந்தியன் 2 போல இருக்கு. இந்தியன் சேனாபதி தான் தூக்கி வளர்த்த சந்துருவை தானே கொண்ட மாதிரி தான் ஆசைப்பட்டு உருவாக்கின இந்தியன் தாத்தா இப்ப கொண்டது மட்டும் இல்லாம இந்த சிட்டி ரோபோட்டையும் கொண்டிருக்காரு சங்கர். எல்லாரும் கொண்டாடின அந்த இந்தியன் தாத்தா சிட்டி கேரக்டர்ல வந்து காமெடி பீஸ் ஆக்கிட்டாரு சங்கர்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்கடா. டேய், நீ எந்த ஜில்லாவுல இருந்தாலும் சரி, ஓ உசுறு ஏன் கையில?
இந்த பழைய இந்தியன் படத்தில் இந்தியன் தாத்தா அப்படியே தலைமுடி அப்படியே கோதிக்கிட்டே ஸ்டைலில் துண்டை வீசிக்கிட்டே நடந்து வர்றதை பார்க்கும்போதெல்லாம் ஒரே கூஸ் பம்பிங்காக இருந்தது. அன்னைக்கு டயலாக்லாம் சும்மா மண்ணிடத்துற மாதிரி ரத்தனம் சுருக்கமாக பேசிட்டு கத்தியை சொருகிட்டு போயிட்டே இருந்தார். இந்த மாடர்ன் தாத்தா பார்த்தீங்கன்னா பேசுகிறாரு பேசுகிறாரு, சென்னையில் புறப்பட்ட ட்ரெயின் கன்னியாகுமரி போகிற வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்காரு. ஆடியன்ஸ் அம்மா கதறிக்கிட்டு இருக்காங்க. இதில் பாட்டு பாடுறாரு, டான்ஸ் ஆடுறாரு, ஆடியன்ஸ் எல்லாம் பார்த்தா விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த குடும்பம் போதாதுன்னு அன்னியன் படத்தில் வர்ற அம்பி மாதிரி இதில் இந்தியன் தாத்தா வந்து வில்லன்களுக்கு டிசைன் டிசைனாக தண்டனை கொடுத்துட்டு இருந்தாரு. அன்னியன் படத்தில் அந்த தண்டனைகளை வந்து நம்ம வந்து ரசித்து பார்த்தோம், எமோஷனலாக கனெக்ட் ஆனோம். ஆனால் இதில் வில்லன்கள் குதிரை மாதிரி ஓடி வர்ற பார்க்கும்போது ஆடியன்ஸ் வந்து தேட்டர் விழுந்து விழுந்து சிரிச்சுட்டு இருக்காங்க. கடைசியில் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷன் கடிச்ச மாதிரி விஜய் படத்தை ரஜினி படத்தை ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கின மாதிரி இப்போ kamalhasan படத்தை ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கிட்டாங்க நம்ம கோலிவுட் பாய்ஸ்.
600 வருஷமா ஓடிக்கிட்டு இருந்த கடிகாரத்தை அநியாயமா போட்டு உடைச்சிட்டீங்களா?
அப்பாடா, நினைச்சு பயந்துட்டேங்க.
கழுத, கற்பூர வாசனை உனக்கு தெரியுமாடா?
இதில் சங்கர் மட்டும் நம்ம சொல்ல முடியாது, kamalhasan குறிப்பிட்டே ஆகணும். ஏன் இந்த படத்தில் kamalhasan ஓட டைலாக்கள் நம்மளால் ரசிக்க முடியல? கமல் முன்ன மாதிரி அரசியல் நிலைப்பாடு இல்லாத மனுஷனாக இருந்தால் இந்த படத்தில் அவர் பேசுகிற டைலாக்களை நம்ம ரசிச்சிருக்கலாம். ஆனால் இங்கே கமலுங்கிற ஒரு குட் ஆக்டரை தாண்டி இந்த படம் பார்க்கும்போது கமலுங்கிற ஒரு கரெக்டட் பொலிட்டீஷியன் தான் நம்ம கண்ணுக்கு முன்னால் வர்றாரு. அதனால் அவர் டைலாக்கள் கேட்கும்போது நமக்கு வந்து கொட்டாவே தான் வருது, போர் அடிக்குது. இதெல்லாம் சொல்றதுக்கு பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்க தோணுது. படத்தில் 1-2 டைலாக் நல்லா இருக்கு. அதாவது வாரிசு சிபி நமக்கு தேர்ந்தெடுக்க வெறும் 4 ஆப்ஷன் மட்டும்தான் இருக்கு, அதனால் எலெக்ஷனுங்கிறது சேஞ்ச் இல்லை, வெறும் எக்ஸ்சேஞ்ச் தான். இந்த மாதிரி டைலாக்கள் சூப்பராக இருக்கு. மீதி டைலாக்லாம் பார்த்தீங்க கேட்டீங்க அப்படின்னா இந்த விக்கல் இல்லை நிக்கல், வர்மம் இல்லை கர்மம், இதெல்லாம் என்ன இளவு டைலாக்குங்க இது? ஒரு சுஜாதான்னு ஒத்த மனுஷன் கவர்ல வச்சு அமௌண்ட் கொடுத்தா கவர்மெண்ட்டுன்னு ஒத்த டைலாக்ல பண்ண அந்த சம்பவத்தை இங்க கார்கி, ஜெயமோகன், லட்சுமி சரவணங்கிற 3 பேர் பண்ண முடியலையே. இந்த படத்தை பார்த்துட்டு எனக்கு இன்னொரு சந்தேகம் என்ன அப்படின்னா, கமல் வந்து பொதுவாக எல்லா படத்துலையும் இயக்குனருடைய எல்லா விஷயத்துலையும் வந்து தலையிடுவார், ஸ்கிரிப்டில் டைலாக்ல எல்லாத்துலையும் தலையிடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படத்தோடைய ஸ்கிரிப்டை வந்து கமல் உண்மைக்கே படிச்சு பார்த்தாரா? சங்கர் மேல உள்ள நம்பிக்கையில ஸ்கிரிப்டை படிக்கல அப்படின்னாலும் ஷூட்டிங் ஸ்பாட்ல கமல் ஒண்ணுமே கேட்கலையா அப்படிங்கிறத என்னோட டவுட்டு.
நீ அவளை பாக்குறதுக்கு முன்னாடி அவ உன்னை பார்க்கணும், அதுதான் சர்ப்ரைஸ்.
அடாடா.
போன மாமன் வீடு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
சேச்சே.
கடைசியாக அந்த படத்தால் லாபம் அடைஞ்சவங்க தப்பிச்சவங்க ஒரு 5-6 பேர் தான். யாரும் பார்த்தீங்கன்னா படத்தோடைய ஷூட்டிங் நடந்தப்ப இருந்த அந்த டெக்னீஷியன்கள் மற்றும் அமரர்கள் நெடுமுடி வேணு, விவேக், மனோபாலா. ஒருவேளை இவங்க இப்போ உயிரோடு இருந்திருந்தாங்கன்னா இந்த படத்தெல்லாம் பார்த்துட்டு நெஞ்சு வெடிச்சே செத்துருப்பாங்க. புண்ணியவான்கள், பாக்கியசாலிகள், உடம்புல ஒரு சேதாரம் இல்லாமல் இந்த மாதிரி பாடாவதி படம்லாம் வர்றதுக்கு முன்னாடி நிம்மதியாக எஸ்கேப் ஆகி போயிட்டாங்க. நம்ம தான் மாட்டி கதறிக்கிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய மைனஸ் பாயிண்ட்கள் போயிட்டே இருக்கிறதுனால அடுத்து வந்து இந்த மைனஸ் பாயிண்ட்கள் எபிசோடு மட்டும் Shankar YouTube ப்ரூட்டஸ்ங்கிற பேரில் இன்னொரு வீடியோவாக அடுத்து அப்லோட் பண்ணுற ஒரு பிளானில் இருக்கேன். ஒருவேளை இந்த படத்தோட ஷூட்டிங்லாம் முடிஞ்சு ஃபைனல் எடிட் பண்ணி ஃபைனல் காப்பியை கமல்கிட்ட வந்து சங்கர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி காமிச்சாரா என்னன்னு தெரியல. ஒருவேளை அப்படி சங்கர் காமிச்சிருந்தாங்கன்னா கமல் என்ன சொல்லியிருப்பாரு, கமலும் சங்கர் என்ன பேசியிருப்பாங்கன்னு ஒரு சின்ன கற்பனை பண்ணி பார்ப்போமே.
போய் மேல ஏறி தேவையில்லாத ஆணியில புடுங்க போ.
தேவை உள்ளான்னு தேவையில்லாதான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
டாம் அண்ட் ஜெரி ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு.
ரிவ்யூவோட கிளைமேக்ஸ் வந்தாச்சு. படத்துக்கு ரேட்டிங் கொடுத்தாங்க இல்லையா? படத்தோட story, moral value, content and screenplay, technical department contribution, casting department contribution, இந்த 5 கிரைட்டீரியா அடிப்படையில் மாரல் வேல்யூ ஓரளவுக்கு நல்ல casting, production and designing and camera work, இந்த ரெண்டு பாகத்துல இருந்து மட்டும் ஓரளவுக்கு நல்ல டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் கான்ட்ரிபியூஷன் கொடுத்ததுனாலையும் படத்துக்கு வந்து 5க்கு வந்து 2.5 ஸ்டார்கள் கொடுக்கலாம். இதுவே ரொம்ப அதிகம்னு ஃபீல் பண்ணுறேன் நான். மொத்தத்தில் இந்த இந்தியன் 2 லெஜண்ட் 2
சார், இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
அப்படின்னு சொல்ல ஆசைப்பட்றேன். அடுத்து படம் பார்க்க வேணாமா அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, எனக்கு படம் பார்க்குறதுக்கு முன்னாடி 3 ஹிண்ட்ஸ் கிடைச்சது.
தம்பி.
நான் தான் சுதாரிக்கல. முதல் ஹிண்ட், anirudh தம்பி தாத்தா வர்றாரு, கதரோட போறாரு, 7.5 கொடுக்க போறாருன்னு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நமக்கு வந்து வார்னிங் கொடுத்துட்டாரு. நமக்கு தான் புரியலை. அதனால தான் தம்பிக்கு நன்றி சொல்ற விதமா படத்தில் அவருடைய பிஜிஎம் கேட்கறதுக்கு படம் ஃபுல்லாக ஏதோ இந்த ரோட் ரோலர் ஓடுற மாதிரியே ஒரு சவுண்ட் எஃபெக்ட் கொடுத்தாலும் நான் மைனஸ் பாயிண்ட்ல தம்பிக்கு நன்றி சொல்ற விதமாக அதை சொல்லவே இல்லை. அடுத்து kamalhasan பிரம்மா மீட்டிங்கில் முந்திரி கொட்டை மாதிரி நான் இந்தியன் 3க்காக தான் இந்த படத்தில் நடிக்க ஒத்துக்கிட்டேன், இந்தியன் 3க்காக நான் வெயிட்டிங்னு சொல்லியும் எப்பவும் போல அவர் புரியாத மாதிரி பேசுகிறாருன்னு விட்டுட்டேன். அடுத்து படம் ஆரம்பித்து அரை மணி நேரத்தில் டெல்லி கணேஷ் காக்க காக்க கனவேல் காக்கன்னு கந்த சஷ்டி கவசம் பாட ஆரம்பிக்கும் போதாவது நான் சுதாரிச்சிருக்கணும். அப்பவும் சுதாரிக்கல. கொடுத்த காசை வேஸ்டாக கூடாதுன்னு குத்துப்பட்டு வேதனைப்பட்டு துயரப்பட்டு அடிபட்டு தான் ரிவ்யூ பட்டு உங்களுக்கு எச்சரிக்கை பண்ணுறதுக்காக தான் படம் ஃபுல்லாக உட்காந்து பார்த்தேன். அதனால மக்களே, எங்களை மாதிரி ஒவ்வொரு தமிழ் படமும் ரிலீஸ் ஆகும்போது உயிரை பணயம் வச்சுக்கிட்டு பார்த்த ரிவ்யூவராக உங்களில் ஒருத்தனா நான் சொல்கிறேன், தயவு செய்து லைஃப் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறவங்க மட்டும் போய் படத்தை போய் பாருங்க. மற்றவங்க மனைவி குழந்தைகளை கூப்பிட்டு ஜாலியாக பீச்சு பார்க்குன்னு அந்த பக்கம் போய் சுற்றுங்க. தேட்டர் இருக்கிற இந்த பக்கம் தயவு செய்து வந்துடாதீங்க. அப்புறம் உடம்பு உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது சொல்லிட்டேன்.
18 வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ் பார்க்காதீங்க.
ஓகே நண்பர்களே, இந்த ரிவ்யூ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ்ல வந்து கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. உங்க நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ண ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு திரை விமர்சன நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஸ்லாம்.